எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
4 video தான்டா வைரலாச்சு. ரெண்டு பேரும் காய்ச்சல்ல 3 நாளா படுத்து கிடக்க மாத்திரை போட்டு.
திடீர்னு வீடு டம் டிம்னு சவுண்டு கேக்கு. என்னன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளே கூலிப்பட்ட டீம் எல்லா டீமும் வந்தாச்சு. ஆமாம், இப்படி ஜன்னல் வழியாக பார்க்க இவ்வளோ பெரிய அருவா ஒரு 4-5 பேர் இருக்காங்க.
இந்த சைடும் இந்த சைடும் இருக்கும்.
நான் இவள்கிட்ட சொல்கிறேன், எப்படி இது யாரு உங்கள் அப்பா தானே அப்படிங்க. ஏம்மா எங்கள் அப்பா அருவாளோட வந்துருக்கு அப்படிங்க. அப்பா அருவாளோட இதை சிரிக்க எப்படிலாம் என்னைய போட்டுதெல்லாம் வந்திருக்காரு உங்கள் அப்பா அப்படின்னு.
மேரேஜ் வரைக்கும் யாருக்குமே தெரியாது லவ் பண்ணுறோன்ட்டு. இவங்க வீட்டில் மட்டும் தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க.
என் வீட்லேயுமே இவங்களை வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு தான் எங்கள் அம்மாட்ட நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்.
கல்யாணம்லாம் பண்ணதுக்கப்புறம்.
ஆமாம், இப்போ வர தெரியாது. இப்போ வீடியோ தான் வீட்டில் என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
என் பேர் வந்து மதுமதி. இங்கே மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் மதிகான்னு மாறி. அதாவது நார்மலாக மாறுறதுனா கூட பரவாயில்ல, முஸ்லீமாக மாறுறதுங்கள ரொம்ப இதாக இருந்துச்சு. சாப்பாடு புதுசு, இவங்க பேசுகிற விதம் புதுசு, ஃபேமிலி புதுசு, ஊரே புதுசு. வெளிப்படையாக சொல்லவும் முடியல. அதையே சரி சொன்னால் எதுவும் நினச்சிக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் முடியல.
ஸோ வீட்டுக்கு போகும்போதும் இந்த முஸ்லீம் கெட்டப்லேயே தான் போவீங்களா? அதாவது அக்செப்ட் பண்ண
அங்கே ஊருக்கு போகும்போதும் ஃபர்தாவோட போக மாட்டோம். அங்கே ஃபுல்லாக சுடி அந்த மாதிரி தான் போவேன். ஃபர்தா மட்டும் போட மாட்டேன். ஷால் வந்து ஊருக்கு போகிற வரைக்கும் போடுவேன். அங்கே ஊரில் போனதுலேருந்து போடுறதில்ல. அவங்க வருத்தப்படுறாங்க, அதனால போடுறேன்.
ஃபஸ்ட்டு மேரேஜே என்னென்னா ஹிந்துவும் கிடையாது முஸ்லீமும் கிடையாது, எதுவுமே இல்லைன்ட்டு தான் பண்ணோம். ரெண்டாவது கவர்மெண்ட்டோடைய சில ரெஸ்ட்ரிக்ஷனுக்காண்டி அந்த கவர்மெண்ட்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணோம். அது ரெண்டாவது முடிஞ்சுது. மூணாவது என்ன செஞ்சதுன்னா அங்கே ஊருக்கு போனோடனே அங்கே உள்ள பள்ளியாசலில் ரிஜிஸ்டர் பண்ணுன்னு சொல்லி அந்த வழக்கப்படி பண்ணணும். நாலாவது என்ன செஞ்சோம்னா ஊரை கூட்டி பண்ணணும்னு சொல்லி ஊரை கூட்டி பண்ணுச்சு.
ரெண்டு மொத்தம் 4 மேரேஜ் ஆச்சு.
4 மேரேஜ் டே.
கீழே பார்த்தீங்கன்னு வைங்களேன், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரொம்ப. எங்கள் ரெண்டு பேரையும் ஃபோட்டோ நாங்கள் பண்ண வீடியோ எடுத்து போட்டு கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த சந்தானம் அவங்க காமெடி போட்டிருப்பாங்களா, உளுந்தூர்பேட்டை பிரியாணி வந்து இந்த நாய்க்கு தான் கிடைக்கும்னா அப்படின்னு போடுவாங்கன்னா, அது பார்க்கையில கொஞ்சம் ஃபீல் இருக்கும். என்ன ஃபீல் இருக்கும்னா
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா சேம் இன்ஸ்டா கப்புள்ஸ், அதாவது இன்ஸ்டா ட்ரெண்டிங் கப்புள்ஸ். இப்போ நிறைய பேர் வந்து இன்ஸ்டாவில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ இவங்க சமீபத்தில் வந்து செம்ம ட்ரெண்டாக போயிட்டு இருக்காங்க. நான் இவங்களை இன்ட்ரோ பண்ணுறதை விட இவங்க வந்து அவங்கள பற்றி சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வந்து மைதீன் மாஸ், அதாவது டெடி மாஸ்ன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் பேஜ் இருந்தாலும் மைதீன்னு சொல்லி அவங்களோட பேர் இருக்கும். இவங்க பேர் என்ன ஏதுன்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது அவங்க வாயாலேயே வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கு சொன்னால் நல்லாயிருக்கும். வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும்,
எப்படி போயிட்டுருக்கு?
சூப்பராக போயிட்டுருக்கு.
சூப்பராக போயிட்டுருக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு.
இல்லை, நேட்டிவ் வந்து எனக்கு திருநெல்வேலி, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு. நாங்கள் லவ் மேரேஜ். ரெண்டு பேரும் திருமணமாகி கிட்டத்தட்ட 8-9 வருஷம் ஆகுது.
திருநெல்வேலியில் இருந்துக்கோம்.
ஸோ லவ் மேரேஜ்னா யார் எங்கே மீட் பண்ணீங்க? வேற வேற ஊருன்றப்போ எங்கே மீட் பண்ணி அந்த லவ் எப்படி ஆரம்பிச்சிச்சு?
இதெல்லாம் நான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா,
இருங்க இருங்க, அவங்க ஆக்சுவலாக சொல்ல ஆர்வம் தாங்க, நீங்கள் அதுக்குள்ளே ஆக்சுவலாக ஆரம்பிச்சிட்டீங்க, அவங்களே சொல்லட்டும்.
நான் கோயம்புத்தூரில் படிச்சுட்டு இருந்தேன். அங்கே இவங்க ஒர்க் பண்ண வந்தாங்க. அப்போ தான் மீட் பண்ணி லவ் ஆச்சு.
ஓகே, ஸோ அதை எப்படி மேரேஜ் வரைக்கும் கொண்டு போனீங்க? எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணி எதை
மேரேஜுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. மேரேஜுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ப்ராப்ளமே வந்துச்சு.
என்ன ப்ராப்ளம்,
எப்படி?
மேரேஜ் வரைக்கும் யாருக்குமே தெரியாது லவ் பண்ணுறோன்ட்டு. சும்மா ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2-3 பேர் அவ்வளோ மட்டும் தான் தெரியும். வீட்டிலலாம் யாருக்குமே தெரியாது லவ் பண்ணுறோன்ட்டு. அதுக்கப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் தான் பிரச்சனையே வந்துச்சு.
புரியல எனக்கு,
மேரேஜ் பண்ணுறது யார்ட்டையுமே நாங்கள் சொல்லலை.
அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அப்புறம் என்னோட மேரேஜ் வரைக்கும் வீட்டில் எதுவும் சொல்லலை எதுவும் பண்ணலன்றப்போ அப்போ கல்யாணம்ன்றது வீட்டில் யாருக்குமே தெரியாதா?
ஆஹா, தெரியாது. இவங்க வீட்டில் மட்டும் தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க.
என் வீட்லேயுமே இவங்களை வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு தான் எங்கள் அம்மாட்ட நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்.
கல்யாணம்லாம் பண்ணதுக்கு அப்புறம்.
ஆமாம், இப்போ வர தெரியாது. இப்போ அவங்க வீடியோ தான் வீட்டில் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. அப்போ அம்மா வந்து சொன்னாங்க, யார் லவ் பண்ணுற நீ, அப்படிலாம் இங்கே யாரும் வரக்கூடாது வீட்டுக்குள்ளெல்லாம், யாரை நீ கூப்பிட்டு வரேன்னு நினச்சிட்டு இருக்க, யாராக இருந்தாலும் வரட்டும் நான் பார்க்கேன், சரி வராது பார்க்க, அவன் யார் வரா என் வீட்டுக்குள்ளே பார்ப்போம் அப்படின்னாங்க. அப்போ நான் உடனே எழுந்திரிச்சு என் ஃபோட்டோ காமிச்சேன். அந்த இதுதான் பொண்ணு பாருங்கள், ஃபோட்டோவை பாருங்கள் அப்படின்னு. ஃபோட்டோவை பார்த்தோன்னே எங்கள் அம்மா நல்லா தான் இருக்கா அப்படின்னுச்சு. ஆமாம், அதுக்கப்புறமும் அம்மாண்ட வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டோங்கிறது மாதிரி நாங்கள் எதுவுமே சொல்லலை.
ஓகே,
இவங்க வீட்டுக்கும் யாருக்குமே தெரியாது. ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்து நேட்டிவ் ஈரோடு, இவங்க கோயம்புத்தூர் அவினாசிலிங்க காலேஜில் படிக்காங்க. அப்போ நான் ஒரு ஜெராக்ஸ் கடையில் ஒர்க் பண்ணுறேன். ஜெராக்ஸ் கடையில் இவங்க ஜெராக்ஸ் எடுக்க வராங்க, நான் இன்னொரு கடையில் ஒர்க் பண்ணுறேன், பக்கத்து கடை.
ஜெராக்ஸ் கடைக்கு பக்கத்து கடையில.
இப்போ நாங்கள் அங்கே வரையில பேச வைக்க அப்படி தான் லவ் ஆச்சு.
ஓகே, யார் ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணது?
ப்ரப்போஸ் அவங்க தான்.
அப்படியா?
எல்லா பக்கம் நான் தான் நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லையா, பவர் தான் ப்ரொபோஸ் பண்ணாங்க.
இவங்க தான் ப்ரொபோஸ் பண்ணாங்க.
என்ன உடனே
இல்லை இல்லை, நான் அப்படிலாம் இல்லை, அவங்க ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க.
ஆ,
அப்போ ஒரு 2-3 நாள் அப்படியே போச்சு. போனதுக்கப்புறம் பேசிட்டே இருந்தோம். இவங்க ஒரு நைட்டு வந்து என்கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணல, இவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். இவங்க
நான் இவங்கள பார்த்தா இவங்க அவங்க ஃப்ரெண்டை பார்க்காங்க.
பார்க்கன்னா இதான் பார்க்கல, ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருந்தேன். இவங்க எப்போவுமே அதிகமாக பேச மாட்டாங்க. அப்போம்லாம் ரொம்ப சைட்டு ரொம்ப யோசிச்சே இருப்பாங்க.
ரொம்ப ஷை டைப்பா
அப்படி ஒரு சூழ்நிலை. இவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்கிட்ட நல்லா பேசுவாங்க. அப்போ அவங்க என்கிட்ட பேசையில் இவங்களுக்கு கொஞ்சம் கோவங்கள்லாம் உள்ளே இருக்குது.
பொசசிவ்னஸ்.
என்னை விட என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் அதிகமாக பேசியிருக்காங்க இவங்க.
அதுவே உங்களுக்கு அப்புறம் தான் தெரிய வந்துச்சா?
இல்லை, அதாவது நான் லவ் பண்ணுறேன்னு தெரியும், ஆனால் நாங்கள் வெளிப்படையாக சொல்லலை. அதுக்கு முன்னாடி இருந்தே இவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் அதிகமாக பேசியிருக்காங்க.
அந்த டைம்ல ரொம்ப கோவம் வரும்ல பயங்கரம்.
ஆமாம், நம்மள்கிட்ட பேசாமல் அவங்கள்ட்டயே பேசுகிறாங்களே அப்படின்ட்டு.
ஓகே, ஸோ உங்க வீட்டில் என்ன சொன்னாங்க லவ் மேரேஜ்க்கு, இல்லை மேரேஜ் பண்ணிட்டோம் இல்லை பண்ண போறோம்னு சொன்னதுக்கு?
நான் ஃபஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணல, கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்கன்னு தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணலை. நாங்கள் மேரேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து தான் அங்கே இன்ஃபார்மே பண்ணோம்.
அதாவது காலேஜ் படிக்கும் போதே மேரேஜ் பண்ணிட்டீங்களா?
படிக்கும்போதே மேரேஜ் பண்ணிட்டோம்.
ஆ.
படிக்கும்போது மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இன்ஃபார்மே பண்ணினது. அதுவும் இவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இன்ஃபார்மே பண்ணோம் எங்கள் வீட்டில்.
ஓ, அதாவது உங்க வீட்டுக்கு
இவங்க வீட்டுக்கே தெரியாது, நாங்கள் கூப்பிட்டு வந்ததே தெரியாது.
அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, காலேஜ் படிச்சிருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா?
நான் காலேஜில் ஹாஸ்டலில் இருந்தேன்னா
இல்லை அதான்
ஆ
ஹாஸ்டலில் இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்தாங்க.
ஆ.
அடுத்து இவங்களுக்கு
ஃப்ரைடே வந்து எப்படின்னா ஹாஸ்டல்லேருந்து ஃப்ரைடே என்ன செய்யணும்னா ஃப்ரைடே வந்து இவங்க வீட்டுக்கு போகலாம்.
ம் ம்
ஃப்ரைடே வந்து அவங்க பிக்கப் பண்ணி கூப்பிட்டு போயிருந்தாங்க. திருப்பி மண்டே வந்து உள்ளே விட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக மண்டே உள்ளே விட்டால் கூட நேராக அவங்க கிளாஸுக்கு தான் போகிறாங்க. போய் ஈவினிங் தான் அட்டனன்ஸு.
ம்
அப்போ வெள்ளிக்கிழமை அவுட் வந்து இவங்க அப்பா கூப்பிட்டு போயிட்டாங்கங்க ரெக்கார்டு அங்கே. திங்கக்கிழமை வந்து காலேஜில் தான் என்ட்ரியை தவிர ஹாஸ்டல் என்ட்ரி வரல. அப்போ இன்னும் அவங்க வீட்டில் தான் இருக்காங்கன்னு காலேஜில் நினைப்பாங்க.
சாயந்தரம் தான் என்ட்ரி வரும்.
ம்.
காலேஜில் இன்னும் போனால் பிள்ளை வந்து அவங்க அப்பா கூட தான் இருக்குது, ஏன்னா அப்பா தானே சைன் போட்டு கொடுக்க, ரிட்டன் விடலைன்னு சொல்லி அவங்க இது இந்த பிளானுக்குள்ளேயே இவங்களை நான் ஊருக்கு கூப்பிட்டு போகிறேன்.
ஆ.
கூப்பிட்டு போய் ஒரு 2 நாள் நம்ம வீட்டில் இருந்தோம்.
ம்
மூணாவது நாள் என்னாச்சுன்னா நேராக பார்த்தேன், சரி இதுக்கு மேலே டைம் ரொம்ப எடுத்தால் சரி வரான்னு சொல்லிட்டு நேராக எங்கள் ஊரில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த பொண்ணு என் கூட தான் இருக்குது, நாங்கள் 2 பேரும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்னு சொல்லி சர்டிஃபிகேட்டை கொடுத்து காமிக்கும்.
ம்.
அவங்க வீட்டில் ஃபோன் அடித்து சொல்கிறாங்க. எதுவுமே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும்ல, ஏன்னா கோயம்புத்தூரில் காலேஜில் விட்டுட்டு போன பிள்ளை திருநெல்வேலி ஸ்டேஷனில் நிற்கின்னா எல்லாருக்கும் மிகப்பெரிய ஷாக்கிங். அது எப்படி ஒரு பொண்ணை தான் நமக்கும் அந்த கஷ்டம் இருக்கும். இப்போ அப்படி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருக்குது. இருந்தாலுன்னு ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன், பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, அப்போ அப்படியா சரி வைங்க அப்படிங்காங்க. அவங்க வச்ச அடுத்த செகண்ட் என்ன ஆகுதுன்னா இவங்களோட அத்தை வந்து என்னென்னா எஸ்பி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுதாங்க, ஈரோடு எஸ்பி ஆஃபீஸில். உடனே அவங்க மூலமாக கனெக்ட் பண்ணி திருநெல்வேலியில் அவங்க கூட வேலை பார்க்குறது, திருநெல்வேலியில் ஒரு போலீஸ்காரங்க அவங்க கூட வேலை பார்க்காங்க. அவங்க மூலமாக எங்கள் ஊரில் ஒரு பெரிய வக்கீலை பிடிச்சி டக்கு டக்குன்னு யார் என்னன்னு விசாரித்து படத்தில் ஒரு மாதிரி ஒரு நிமிஷம் நைட்டு காலைக்குள்ளே விசாரித்து காலைல ஃபுல்லாக இவங்க ஊர்லேருந்து அவ்வளோ பேர் நம்ம அங்கே வந்தாச்சு.
இந்த படத்துலலாம் வர மாதிரி வீட்டுக்கு.
அது ஸ்டேஷன் தானே, ஃபஸ்ட்டு ஸ்டேஷன் தானே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஸ்டேஷனுக்கு தான் வந்தாங்க, வீட்டுக்கு வரல.
ம் ம்.
அதுக்கு முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த தான் அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வெளில வந்து ஒரு ஜெராக்ஸ் கடையில் கொடுக்கேன். அவன்கிட்ட சொல்கிறேன், இட லேமினேஷன் பண்ணு கொஞ்சம் பார்த்துக்கோ தம்பி, வம்பாக்கிறாத அப்படிங்க. அவன் என்ன செஞ்சிருந்தான், அதுக்கு முன்னுக்கூட்டி தான் அந்த ஹீட் டிடெக்ஷன் வந்து இந்த லைசன்ஸ்லாம் போடுவோம் தெரியுமா, திக்னஸ் கார்டு, அந்த ஹீட்டு டெம்பரேச்சர் வச்சுருந்துருக்கான்.
ஆமா.
நான் சொன்னவன்ட்ட ஏ செக் பண்ணிக்கிட்டேன், அதெல்லாம் கரெக்டாக இருக்கணே அப்படின்ட்டான். 100 என்னமோ தான் வைப்பாங்க, 150 வச்சா அந்த கார்டுக்கு வைக்கிறது வெறும் பேப்பர் தானே. ரிஜிஸ்டர் மேரேஜ் பேப்பர் கொடுக்க உள்ளே போது புகையாயிட்டு.
ரிஜிஸ்டர் ஃபார்ம் இதாயிடுச்சா?
ஆமாம், ரிஜிஸ்டர் ஃபார்மு.
ஆமாம்.
ஏன்னா அது மெயின் சர்டிஃபிகேட்லாம் உங்களுக்கு, அதை வச்சு தான் ஸ்டேஷனில் நம்ம எதுவுமே ப்ரூவ் பண்ண முடியும். கூட்டு போவதுக்கு முன்னக்கூட்டி வம்பாயிட்டு திருப்பி அதுக்கு ஒரு 20 நாள் அலைஞ்சி அதை போய் திருப்பி மீட் எடுத்து டூப்ளிகேட் போட்டு வாங்கி
பெரிய போராட்டம்.
பெரிய போராட்டம்.
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட உண்மையான பேர் என்னவா இருந்துச்சு ஆரம்பத்தில்?
என் பேர் வந்து மதுமதி. அதுக்கப்புறம் இங்கே மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் மதிகான்னு மாறி
மதிகான் இப்போ மாற்றிருக்கீங்க.
இப்போ மாற்றிருக்கேன்.
ஸோ அதுக்கு வீட்டில் என்ன மாதிரியான எதிர்ப்புகள்லாம் இருந்துச்சு? இப்போது மதுமதின்லேருந்து மதிகாவாக மாறுறதுக்குள்ளே எவ்வளோ ஸ்ட்ராட்டஜிலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க வீட்டு சைடில்? இப்போ அவருக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாம், இல்லை அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கே போகலையா?
அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலை.
இவங்க
அது நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு.
ஏன்னா
கூட்டு போகிறதுக்கெலாம் முயற்சி பண்ணாங்க.
இல்லை, அதுக்கப்புறம் அவங்க குடும்பமே எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க. இந்த ஊர் திருநெல்வேலி ஊரில் செட்டில் ஆகிட்டாங்க அவங்க.
கொஞ்ச நாள் ஆமாம், கூட்டு போகிறதுக்கு எப்படியாவது பண்ணி என் பொண்ணை கூட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நிறையா கூட்டு போகிறதுக்கான உண்டான எல்லா வேலையும் பார்த்தாங்க.
உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக.
ஆனால் கடைசி வரைக்கும் முடியலை. அப்புறம் கடைசியாக வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் 5 வருஷம் பேசாமல் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேரன் பேத்தி அப்படின்னு வரப்போய் பேசினாங்க.
இப்போல்லாம் வீட்டுக்கு போயிட்டு வரதெல்லாம் உண்டா?
இப்போ போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கோம்.
இப்போல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமாம், பிரச்சனை கிடையாது.
ஸோ இப்போ என்னன்னா நீங்கள் சொல்லுங்கள், மதுமதியிலேருந்து மதிகாவாக மாறியிருக்கீங்க. ஸோ இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஏன்னா அது வரைக்கும் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுலேருந்து எல்லாம் அந்த ஒரு,
அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இப்படி இருந்துட்டு இந்த அதாவது நார்மலாக மாறுதுன்னா கூட பரவாயில்ல, முஸ்லீமாக மாறுறதுங்கள ரொம்ப இதாக இருந்துச்சு. இந்த ஊர் புதுசு, அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. சாப்பாடு புதுசு, இவங்க பேசுகிற விதம் புதுசு, ஃபேமிலி புதுசு, ஊரே புதுசு, இந்த சைடே புதுசாக இருந்தனால ரொம்ப பயமாகவும் இருந்துச்சு. கொஞ்ச நாள் வெளிப்படையாக சொல்லவும் முடியல. அதையே சரி சொன்னால் எதுவும் நினச்சிக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் முடியல. அது ரொம்ப ஆமாம், அவங்க பேசுறது ஃபஸ்ட்லாம் புரியவே செய்யாது.
ஏன்னா அவங்க ஸ்லாங் வேற மாதிரி இருக்கும்.
புரிய என்ன சொல்கிறாங்கன்னு நான் ரெண்டாவது, அதாவது நான் வந்து பேசுறது வேற மாதிரி இருக்கும். ஒரு வேர்டுக்கு அவங்க வேற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி இருந்தோன்னா நான் யோசித்தேன், என்னடா இப்படி பேசுகிறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு. அடுத்த நாள் நான் யோசிச்சிருக்கேன், பேசாமல் போயிடுவோமா அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். சரி லவ் பண்ணிட்டோம்.
அவர் சாக்காகிறாரு,
பெரிய ஷாக்கிங்காக இருக்கு எனக்கு.
பேசாம அம்மா கூடயே போயிருக்கலாமோ.
ஆமாம், ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் இல்லை, அவங்க வரத்துக்கு முந்தின ஃபஸ்ட்டு இங்கேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு வந்த அன்னைக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு ஃபஸ்ட் நாளே. ஏன்னா ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே வந்து பார்த்தாங்க, அப்படி இப்படின்னு இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்களா, எல்லாரும் பேசுறதும் புதுசாக இருந்துச்சு. ஐயோ என்னடா இப்படி பேசுறாங்க, அடுத்த நாள் யோசிச்சு இதுக்கு வந்திருக்கே வேண்டாமே, போயிருக்கலாமா அப்படின்ட்டு.
இது அவருக்கு ஷாக்கிங் நியூஸா இருக்கும் இப்போ.
ஆமா, நான் சொன்னதே கிடையாது இவங்கள்ட்ட.
கஷ்டப்பட்டு கடனுடனே வாங்கி நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வரேன், போயிடலாமான்னு தோணுச்சா.
ஆமா, ரொம்ப பயமா இருந்துச்சு.
அது எப்படி சொல்லனே தெரியல, அவ்வளோ பயமா இருந்துச்சு. பேசாம அது இன்னும் இன்ஃபார்ம் பண்ணல, பேசாம போயிடுவோமா அப்படின்னு தான் தோணுச்சு. சரி லவ் பண்ணிட்டோம், வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி எதையும் கல்யாணம் பண்ணி
லவ் பண்ணலமா, லவ் பண்ணி மேரேஜே முடிச்சாச்சு. இன்னும் நீங்கள் லவ் நிற்கீங்க, ரிஜிஸ்டர்
கல்யாணம் பண்ணதை மறந்துட்டீங்க.
இல்லை லவ்
கல்யாணத்தையே மறந்து.
பண்ணியாச்சு.
பண்ணியாச்சுன்னு தான் நான் அப்போ யோசித்தேன். கல்யாணம் பண்ணதெல்லாம் ரெண்டாவது யோசிச்சது. அடுத்து சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம லவ் பண்ணியிருக்கோம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்ச நாள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இப்போ ரிஜிஸ்டர் பண்ணும்போது மதுமிதான் தான் ரிஜிஸ்டர் பண்ணீங்களா இல்லை மதிகான் ரிஜிஸ்டர் பண்ண மதுமதின்னு தான் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க?
மதுமதி தான், மதுமதி தான்.
இது வந்து மதிகான்றது வந்து இந்த இடையில தான் மாற்றுச்சு, நேம் ட்ரான்ஸ்ஃபர்லாம் மாற்றுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் என் நேம் அதில் தான் இருந்தனால சர்டிஃபிகேட் ஃபுல்லாமே அதில் தான் இருந்துச்சு. அப்படி தான் பண்ணுச்சு.
அந்த 18 வருஷம் வந்து ஹிந்துவாக தான் இருந்திருப்பீங்க. கோயிலுக்கு போயிட்டு வர்றதுலேருந்து விரதம் இருக்கிறதுலேருந்து அந்த ஒரு ஃபாலோவெல்லாம் இருந்திருக்கும். டக்குன்னு இங்கே மதுகாவாக மாறி இந்த இஸ்லாமிய சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறதுன்றது அந்த ஒரு மாற்றம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அதாவது நான் ரொம்ப கோயில்னு விழுந்து விழுந்து சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன். ஓரளவு நமக்கு தேவைக்கு போயிட்டு போயிட்டு வந்தது அவ்வளோதான் இருக்கும். ரொம்ப பக்தி அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன். ஆனால் லவ் பண்ணனால ஃபஸ்ட்டு வந்து இதுதான் மெயின் பாயிண்ட். இவங்க லவ் பண்ணி கொஞ்ச நாள் வரைக்கும் இவங்க முஸ்லீம்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் அவங்க முஸ்லீம்னு பேர் வச்சு கூட நான் கண்டுபிடிக்கலை.
பேர் மைதின்னு சொல்லியிருப்பீங்களே,
தெரியாது அவங்களுக்கு, எதுவுமே தெரியாது.
முஸ்லீம்ஸ் வந்து நான் வந்து டிகிரி படிச்சுட்டு இருந்தேன்.
மைதின்ற பேர் என்ன படிச்சீங்க நீங்க?
ஆனால் வந்து இவங்க பேர் வச்சு கூட நான் கண்டுபிடிக்க முடியலை. மைதீன்னு சொன்னாங்க. மைதீன்னு சும்மா கிறிஸ்டின் ஹிந்து அந்த மாதிரிலாம் மைதீன் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் முஸ்லீம்னே நான் எதிர்பார்க்கல.
ஆக்சுவலாக அவ ஹிந்துலேயே மைதின்னு பேர் உண்டுன்னு அவன் நம்பி
நான் ஏன்னா எங்கள் ஏரியா யாருமே முஸ்லீம்ஸ் கிடையாது.
வீட்டு பிள்ளையாவே இருந்துட்டா.
முஸ்லீம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட அவ்வளோவா கிடையாது. ஸ்கூலில் ஒரே ஒருத்தி தான், அதுவும் ரொம்ப ரேர் தான். காலேஜில் இருந்தும் ஒரே ஒருத்தி, அவள் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தா. இவங்க இது பண்ணதுக்கு அப்புறம் தான், லவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவள் இப்படி முஸ்லீமில் இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க.
இல்லை அப்பவுமே
அது வரைக்கும் அது கூட கேர்
அது எப்படி இருந்துச்சு? ஏன்னா இப்போ முஸ்லீம்ல யாராவது லவ் பண்றாங்க அப்படின்னா பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் எடுத்து என்ன பண்ணுவோம்னா நம்ம கூட ஏதாவது முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் கேட்போம், நாம இந்த மாதிரி நான் ஒரு முஸ்லீம் பொண்ணை லவ் பண்றேன், முஸ்லீம் பையனை லவ் பண்றேன்.
அவங்கள்ட்ட போய் அதைத்தான் நானும் ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப தெரியாதனால அவட்ட போய் கேட்டதில்லை. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் எனக்கு தெரியும் உங்க முஸ்லீம்னே. அதுக்கப்புறம் முஸ்லீமா அப்படி சொல்லிட்டு முஸ்லீமா அப்படின்ட்டு ஒரு இது ஆயிட்டு, சரி நம்ம லவ் பண்ணிட்டோம் விடவும் மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்புறம் அவட்ட போய் கேட்டுட்டு இருந்தேன், என்ன செய்வாங்க முஸ்லீம்னா என்ன செய்வாங்க அப்படின்னு போய் அவட்ட கேட்டுட்டு இருப்பேன் உட்காந்து.
அவங்க சொல்றாங்க பயங்கரமா இருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்கும் போதெல்லாம்.
ஆமா இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னா இப்படிலாமா செய்யணும் அப்படின்னு.
ஸோ இப்போ எப்படி இருக்கு இந்த இந்த இது டிராவல் இப்போ?
இப்போ நல்லா தான் இருக்கு. இது ஓகே. அப்படியே எப்படி சொல்ல, இது நல்லா போயிட்டு தான் இருக்கு. இது பழகிட்டு.
ஸோ அந்த டைம்ல யாராவது மதுன்னு கூப்பிட்டா டக்குன்னு திரும்புவீங்களா, இல்லைன்னா உங்களோட பேர் வந்து உங்களுக்கு மைண்ட்ல வந்து மதுன்னு ஸ்ட்ரைக் ஆயிருக்கும்?
இல்லை ஊர்ல எல்லாருமே மதுன்னு தான் கூப்பிடுவாங்க. இவங்க ஃபேமிலியில உள்ளவங்க மட்டும்தான் மதிகான்னு கூப்பிடுறது.
அதாவது திருநெல்வேலி ஃபுல்லாகவே மதிகா, பக்கத்து வீடாக எந்த வீடாக இருக்கட்டும், அது இந்த சமூகம் அந்த சமூகம் இல்லை, யாராக இருந்தாலும் மதிகா.
இங்கே ஈரோடு சைடு வந்தீங்கன்னா யாராக இருந்தாலும் மதுமதி.
ஸோ வீட்டுக்கு போகும்போதும் இந்த முஸ்லீம் கெட்டப்லேயே தான் போவீங்களா? அவங்க வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க? அதெல்லாம் அக்செப்ட்.
அங்கே ஊருக்கு போகும்போதும் ஃபர்தாவோட போக மாட்டோம்.
ஆ
அங்கே ஃபுல்லாக சுடி அந்த மாதிரி தான் போவேன்.
ஆ ஆ ஆனால் தலையில் சால் போடுறது
ஃபர்தா மட்டும் போட மாட்டேன். ஷால் வந்து ஊருக்கு போகிற வரைக்கும் போடுவேன். அங்கே ஊரில் போனதுலேருந்து போடுறதில்ல.
எதனால ஏதாவது
அவங்க வருத்தப்படுறாங்க, அதனால போடுறதில்ல. ம்.
வீட்லயே சொல்லியிருக்காங்களா அவங்க கிட்ட, இங்க இருக்கப்ப மட்டும் நீ வந்து மதுவாயிரு இந்த மாதிரி ஏதாவது?
ஆ. ஆமா. ஆமா. என் பொண்ணு தானே, அது எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆமா.
ஸோ அதனால அந்த டைம்ல மட்டும்.
ஆமா. அந்த டைம்ல மட்டும் அந்த மாரி இருந்தது. ஏன்னா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்கல்ல, அதனால.
சூப்பர்.
பொண்ண வந்து நம்ம இப்படியே பார்த்துட்டோம், புதுசா பார்க்கல, நீ அங்க போய் என்னமும் செய்யி, இங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்றவாங்க.
நீங்க காலேஜ் படிக்கும் போதா இருக்கட்டும், ஸ்கூல் படிக்கும் போதா இருக்கட்டும், நிறைய கல்யாணம் அட்டன் பண்ணியிருப்பீங்க, நிறைய மேரேஜ் போயிருப்பீங்க, நிறைய ஃபங்க்ஷன் போயிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி தானே கல்யாணம் நடக்கும் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்திருக்கும். இப்போ டக்குன்னு நம்ம வந்து இப்போ முஸ்லீம் மேரேஜ் அப்படிங்கிறப்போ ஸோ அந்த ஒரு மாற்றம்ன்றது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு இப்போ?
நான் ஃபர்ஸ்ட்டு யோசிச்சிருக்கேன். இந்த நிறையா ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது நம்ம ஹிந்துஸில் இருக்கறனால ஹிந்துஸ் கொஞ்சம் நல்லா இருக்கணும், அந்த மாதிரிலாம் நமக்கு மேரேஜ் முடிக்கணும், இப்படி தான் இருக்கணும். லவ் பண்ணுற ஐடியாவும் கிடையாது எனக்கு அப்போல்லாம். லவ் மேரேஜே இதே கிடையாது. இவங்களை லவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் யோசிச்சு, அப்போ கூட மேரேஜ் பற்றி நான் யோசிக்கவே இல்லை. இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கணுன்ட்டு, எப்படி நடக்குன்னே தெரிலையே அப்படின்ட்டு தான் யோசிப்பேன். அடுத்து அது வரைக்கும் வந்து இப்படி தான் நமக்கு இருக்கணும், இந்த மாதிரிலாம் நல்லா கிராண்டாக நடக்கணும் அப்படிலாம் யோசிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இவங்க லவ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு எப்படி நடக்குமே தெரியலையே அப்படின்ற மாதிரி ஆயிட்டு.
அதெல்லாம் தாண்டி அந்த முஸ்லீம்ன்றது கேட்டக்கப்புறம் ஒன்று யோசனை வந்திருக்கும்ல, ஹிந்துவா இருந்தா கூட ஏதோ ஒரு பக்கத்துல ஒரு மாதிரி கல்யாணத்தை நடத்திட்டு போயிடலாம்.
ஆமா. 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 இவங்க என்ன செய்வாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி.
இல்லை சமூகம் அது எப்படி பார்த்தாலும் அது எனக்காக இருந்தாலும் அது நான் இப்போ அங்கே போயிருந்தால் கூட அது வேறு தான், இவங்க இங்கே வரையிலையும் அது வேறு மாதிரி தானே கண்டிப்பாக இருக்கும். அது வந்து இப்போ நம்ம அதில் இருக்கிறதுனால அதை அப்படிலாம் இல்லை சாட்டிஸ்ஃபைடுன்னு நான் சொல்ல முடியாதுல்ல, கண்டிப்பாக அது தோணி இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ணதே ரிஜிஸ்டர் மேரேஜ் தானே.
அதனால
ரிஜிஸ்டர் மேரேஜில் என்ன பண்ணோம்னா ஹிந்துவாகவும் பண்ணல முஸ்லீமாகவும் பண்ணல. நாங்கள் பண்ணதே தீகா கட்சி இருக்குல்ல, அந்த ஆஃபீஸில் போய் பண்ணோம். திராவிட கழகம் அவங்க தான் முடிச்சு வச்சாங்க எங்களுக்கு கோயம்புத்தூரில்.
ஆமா. ஓ சரி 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 சரி. ஆ ஆ
அவங்கள்ட்ட சர்டிஃபிகேட், அதாவது ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் அவங்கள்ட்ட தான் வாங்கணும்.
ம்
வாங்கினதுக்கு அப்புறம் தான் இப்போ கோயிலில் போய் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும், இல்லை பள்ளிவாசலில் ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்களா, அதேமாதிரி இவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இதை கொண்டு போய் நம்ம கொடுத்தா தான் கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணும்.
ம்
அப்போ ஃபஸ்ட்டு மேரேஜே என்னென்னா ஹிந்துவும் கிடையாது முஸ்லீமும் கிடையாது, எதுவுமே இல்லைன்ட்டு தான் பண்ணோம்.
ம். அதாவது ரிலீஜனே கிடையாது,
ரிலீஜனே
ஆமா.
ஆக்சுவலாக ஒரு இந்தியன் ஒரு தமிழ் அப்படின்ற ஒரு ஃபார்மேட்ல.
இல்லாமல் அப்படி அந்த ஃபார்மேட்டில் பண்ணியாச்சு.
Super super super.
அதுதான் ஃபஸ்ட்டு மேரேஜுங்கிறது, அதுதான் ப்ரொஃபஷ்னல் மேரேஜ் அதுதான்.
Okay.
ரெண்டாவது கவர்மெண்ட்டோடைய சில ரெஸ்ட்ரிக்ஷனுக்காண்டி அந்த கவர்மெண்ட்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணோம், அது ரெண்டாவது முடிஞ்சுது.
ம்
மூணாவது என்ன செஞ்சதுன்னா அங்கே ஊருக்கு போனோடனே அங்கே உள்ள பள்ளியாசலில் ரிஜிஸ்டர் பண்ணுன்னு சொல்லி அந்த வழக்கப்படி பண்ணணும்.
ம்.
நாலாவது என்ன செஞ்சோம்னா ஊரை கூட்டி பண்ணணும்னு சொல்லி ஊரை கூட்டி பண்ணிச்சு.
எத்தனை மேரேஜ் டே செலிப்ரேட் பண்ணுவீங்க?
அங்கே 2 ஆக்சுவலாக. ஒன்று அந்த இதில் வச்சு பண்ணணும், இன்னொன்று ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு பண்ணணும். அதுக்கப்புறம் இங்கே வந்து 2, மொத்தம் 4 மேரேஜ் ஆச்சு.
4 marriage day. Okay, super. So இந்த லா ஆக்சுவலாக இந்த லா இந்தியா எப்படி வந்துச்சு?
ஆ
அது இவங்களோட ஆம்பிஷன், அதனால் என்னை படிக்க வைக்காங்க.
லாக்குள்ள போகணும். ஓ, உங்களுக்கு லா படிக்கணும்னு ஆசையா?
இல்லை, லா படிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அப்புறம் ஒரு சூழ்நிலைக்கு அப்புறம் நமக்கு என்னத்தை போட்டு அப்படின்னுச்சு.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
இல்லை, நான் வந்து சேஃப்டி இன்ஜினியரிங் முடித்தேன்.
ஆ.
நான் 10th தான், 10th முடித்து ஐடிஐ படித்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் டிப்ளமோவில் சேஃப்டி இன்ஜினியரிங் முடித்தேன். முடிச்சுட்டு வெயிட் பண்ணேன். அப்போ இவங்களுக்கு வந்து இவங்க ஊர்லேருந்து வந்த உடனே நான் லா காலேஜ் தான் ட்ரை பண்ணேன். ஏன்னா 12th discontinue, சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு போனால் அங்கே போய் அப்படியே டிலே ஆகிட்டே இருந்துச்சு. கடைசியில் இப்போ ரீசெண்டாக எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஒரு ப்ரைவேட் காலேஜ் ஒன்று ஆரம்பித்தாங்க. சரி அப்போ இவளுக்கு போய் அந்த இடத்துல உமன்ஸ் காலேஜ்னாங்க. சரி ரைட்டு, ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லி போய் சேர்த்து விட்டேன். சேர்த்து விட்டு இப்போ அவங்களும் போய் 2 வருஷம் ஆகிட்டு.
12th டிஸ்கண்டினியூவா?
College second year,
10th college first year second year discontinue
second year. அதான் நான் 12th discontinue college படிக்கும்போது லவ் பண்றேன்னாரு, அப்புறம் 12th டிஸ்கண்டினியூன்றாருன்னு பார்த்தேன்.
காலேஜில் இருந்து
college second year படிக்கும்போது தான் மேரேஜ் பண்ணிவிட்டு டிஸ்கன்டினியூ பண்ணி, அதுக்கப்புறம் இது காலேஜ் போகணுன்னு எதிர்பார்த்தது.
டிஸ்கண்டினியூ பண்ணதுக்கு அப்புறம் திருப்பி
அதுக்கப்புறம் ஒவ்வொரு இதிலும் போகவே முடியலை.
ம்.
இடையில காலேஜில் சீட் கிடச்சிது, ஆனால் போக முடியல, அப்படியே விட்டாச்சு. அடுத்து இங்கே ஓப்பன் பண்ணோன்னே சும்மா போயிட்டு வா, இது 2 பிள்ளைகள் ஸ்கூல் போயிட்டல அப்படின்னாங்க.
ம்.
அதோட சரி.
முதலே கேட்டேன், லவ் பண்ணையிலே கேட்டேன், எதுவும் பேக்ரவுண்டு
ஃபேமிலி பேக்ரவுண்ட்
எனக்கு எப்படி தெரியும்?
இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா, எதுவும் பிரச்சனை பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டேன். எங்கள் வீட்டில் யாருமே கிடையாதும்மா, எங்கள் அப்பா, எங்கள் ஆச்சி, எங்கள் தாத்தா, எங்கள் அம்மா, அவ்வளோதான் அப்படின்ட்டா. அதுக்கப்புறம் வந்தது பாருங்க படம், எப்போ படம் தோத்துரும்.
டாடா சுமோல, டாடா சுமோல வந்துக்கிட்டே
நான் எங்கள் பொண்ணை கூட்டே போவேன், உன்னால் முடிஞ்சே நீ பாரு, நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி இவங்க போனதுக்கப்புறம் நம்ம வீடு தானேன்னு சொல்லிட்டு போய் இருந்தாச்சு. 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா மாடியில் இருக்கோம். திடீர்னு வீடு டம் டிம்னு சவுண்டு கேட்குது. என்னன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளே கூலிப்பட்ட டீம் எல்லா டீமும் வந்தாச்சு. அப்போ என்னடா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் மாடியிலேருந்து, ஏன்னா அதாவது ஆக்சுவலாக நம்ம ஹீரோ கிடையாது, மீடியா காண்டி நான் அடிச்சு விட முடியாது. ஏன்னா அப்போ நான் உடனே ஜன்னல் வழியாக அப்படி திறக்கேன். அது ரெண்டாவது கிரில் இருக்கும், இந்த வீடு இருக்கிறதே தெரியாது யாருக்கும். ஏன்னா வெளியில் இந்த பக்கம் அம்மா பூட்டிட்டாங்க, உள்ளே இருக்கவே தெரியாது. இங்கே நின்று இப்படி ஆமாம் இப்படி ஜன்னல் வழியாக பார்க்க இவ்வளோ பெரிய அருவா ஒரு 4-5 பேர் இருக்காங்க.
2 வழி இருக்கும், இந்த சைடும் இந்த சைடும் இருக்கும்.
நான் அவள்கிட்ட சொல்கிறேன், எப்படி இது யாரு உங்கள் அப்பா தானே அப்படிங்க. ஏம்மா எங்கள் அப்பா அருவாளோட வந்திருக்கு அப்படிங்க. அப்பா அருவாள் வந்து இது சிரிக்க எப்படிலாம் என்னைய போட்டுதெல்லாம் வந்திருக்காரு போல உங்கள் அப்பா அப்படின்னு. உடனே பாருங்க எங்கள் அப்பா அருவா எனக்காண்டி எவ்வளோ செய்து உனக்காண்டி செய்து. நான் அப்போவே கேட்டோம்ல அந்த பிரச்சனைலாம் இருக்குன்னா நான் கொஞ்சம் நம்ம சுதாரிச்சிருப்போம்ல ப்ரோ.
கண்டிப்பா.
சுதாரிக்கவே விடலை என்னைய.
நான் என்ன முன்னபடி எக்ஸ்பீரியன்ஸ் ஆன மாதிரி கேட்க.
திடீர்னு ஷாக்கானா எப்படி இருக்கும். ஒன்று நான் என்ன செஞ்சேன், உள்ளே இருந்துட்டு இப்படி பார்த்தேன். டக்குன்னு போலீஸ்க்கு ஃபோன் அடிக்கேன்.
போலீஸ்க்கு ஃபோன் அடித்து இது பண்ணுதேன், ஹலோ என்னாச்சு, என்ன என்ன இது என்ன இந்த மாதிரி சூழ்நிலை, இங்கே நான் மாட்டிக்கிட்டேன், நீங்கள் ஒன்றும் பதறாதீங்க பதறாதீங்க அப்படிங்க. அப்போ அருவாளை பார்த்தா எப்படி பதறாமல் இருக்க முடியும், பதறி தான் பேசுகிறோம் சொல்லுங்கள். இப்போ இந்த இடம் இந்த ஸ்பாட் அப்படின்னு இருங்க, 5 நிமிஷத்தில் போலீஸ் வந்துருங்காங்க. ஆக்சுவலாக போலீஸ் வந்தது 1/4 மணி நேரம் கழிச்சு. எல்லாமே செட்டப்பு, டோட்டல் செட்டப்பு, டோட்டலி இவங்க ஃபேமிலிக்கு சப்போர்ட்டு.
போலீஸ் முதற்கொண்டு.
என்னன்னா நான் வேற ஒரு சமூகம்,
ம்
மேலேயும் வேற ஆட்சி மாற்றம் வருது அந்த டைமிங்கில், வேற ஆட்சி மாற்றம் சரியா, ஏற்கனவே ஒரு இது இருந்து அகண்டு வேற ஒரு சூழ்நிலையில வேற ஆட்சி மாற்றம் வருது, அதுக்கு தகுந்தாப்புல எல்லாம் நடக்க அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் போகுது.
ம் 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 ம்.
அப்போ அதை மீட்டு வெளியே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரோட்டில் டீ குடிக்க நான் போக முடியாது, அங்கே 10 பேர் சுற்றிடுவான். இது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் தொடருது
இப்போ நீங்கள் இன்ஸ்டாகிராம்குள்ள வந்துட்டீங்க, ஒரு ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க, ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து கேர் லவ் எல்லாம் கொடுத்தாலும் ஒரு சைடு வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். நானும் நிறைய தடவை நோட் பண்ணியிருக்கேன், நிறைய இது பண்ணியிருக்கேன்.
பயங்கரமா
அது ரொம்ப மோசமாக ஆரம்பத்தில் வந்து வர ஆரம்பிச்சிச்சு ஒரு 4-5 வீடியோக்கு அப்புறம்.
ரொம்ப.
ஸோ அதெல்லாம் எப்படி ட்ராவல் பண்ணி கொண்டு வந்தீங்க அந்த டைமில்? என்ன மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் வரும், அதுக்கு நீங்கள் எப்படிலாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அந்த டைமில்?
இல்லை மனசு கஷ்டமாக தான் ப்ரோ இருக்கும், ரொம்ப ஃபீலாக இருக்கும். என்னென்னா இப்போ இதுவரை நான் யாருக்கிட்டேயுமே எங்களை லவ் ஸ்டோரியே இவ்வளோ டீட்டெயிலாக நாங்கள் யார் எங்கள் ஃபேமிலிக்கே தெரியாது. இப்போ இந்த இதுக்கப்புறம் தான் எங்கள் ஃபேமிலிக்கே நான் இப்படிலாம் கல்யாணம் முடிச்சேங்கிறது அம்மாவுக்கு முதற்கொண்டு தெரிய வரப்போகுது. சரியா? இந்த மீடியா மூலமாக, உங்கள் மீடியா மூலமாக தான் தெரிய வரப்போகுது. நிறைய பேர் லவ் ஸ்டோரி, என்னுடைய லவ் ஸ்டோரி எதிர்பார்க்கறது இன்ஸ்டாகிராமில் ஃபேன்ஸு பயங்கரமாக இருக்காங்க. ஃபேன்ஸு, நான் ஃபாலோவர்ஸு எல்லாருமே மெசேஜ் தான் போட்டிருப்பாங்க, அவங்க ஃபாலோவர்ஸாக இருக்க மாட்டாங்க. லவ் ஸ்டோரி சொல்லுங்கள், எப்படி சூழ்நிலை அப்படிங்க. சரி அதுக்கு ஒரு காலம் வரும், நான் சொல்கிறேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி தான் போயிட்டு இருந்தது. கீழே பார்த்தீங்கன்னு வைங்களேன், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரொம்ப. அதில் எனக்கு ஒரு சில இதை பார்த்தா சிரிப்பாக இருக்கும். ஒரு பக்கம் நான் அதை கடந்து போவேல ஒருத்தன் மெசேஜ்லேருந்து போடுவான், அண்ணா பார்த்தீங்களா அக்காவையும் உங்களையும் ஒருத்தன் எப்படி போட்டிருக்கான், டேய் நானே அதை பார்க்காம போயிட்டு தானடா இருக்கேன், ஏன்டா இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் 2 பேரையும் ஃபோட்டோ நாங்கள் பண்ண வீடியோ எடுத்து போட்டு கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த சந்தானம் அவங்க காமெடி போட்டிருப்பாங்களா, உளுந்தூர்பேட்டை பிரியாணி வந்து இந்த நாய்க்கு தான் கிடைக்கும்னா அப்படின்னு போடுவாங்கன்னா, அது பார்க்கையில கொஞ்சம் ஃபீல் இருக்கும். என்ன ஃபீல் இருக்கும்னா, இப்போ நான் உங்களுக்கு சொல்லல காமெடி ப்ளஸ் நீங்கள் அதை அந்த ரியாலிட்டிக்கு அந்த பிரச்சனை நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சிருப்பீங்க, ஏ அப்பா எவ்வளோ சூழ்நிலையை கடந்திருக்காங்க அப்படின்னு. நேரில் பார்க்கல படத்தை விட பயங்கரமாக இருக்கும். இப்போ ஸ்டோரிங்கன்னா இதை ஒரு கதையாக எடுக்கலாமா அந்தளவுக்கு பயங்கரம். இன்னும் நான் நிறைய சொல்லலை, அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும் ஸ்டோரி. இப்போ அவ்வளோ சூழ்நிலையை தாண்டி நாங்கள் கஷ்டப்பட்டு கல்யாணம் முடித்து இந்த இடத்துல நாங்கள் கடந்து 2 பிள்ளைகளு இப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு தூக்கி விடவும் ஆள் இல்லை. அப்போ ஸ்டேஷனில் வச்சு இவங்க அப்பா கூட என்ன கேட்காங்கன்னா, இவங்க அப்பா கொஞ்சம் வசதி வாய்ப்பில் இருக்காங்க. அப்போ என்ன கேட்காங்கன்னா, நாங்கள் வந்து மீடியமான மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அப்பா வந்து ரயில்வே போலீஸு, அப்படி கவர்மெண்ட் சம்பளம் உங்களுக்கு தெரியாதா, கவர்மெண்ட் சம்பளம்னா ஒரு ஆவரேஜாக இருக்கும், சொந்த வீடு, இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நானும் வேலைக்கு போகல, அண்ணனும் வேலைக்கு போகல, 2 பேர்ல நான் இவன் இவளை கல்யாணம் முடிச்சும் கூப்பிட்டு வந்தேன், வேலைக்கும் போகல இங்கேயும் போகல. இப்படி ஒரு சூழ்நிலை அப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு என்ற பொண்ணை வந்து நான் காரில் கூட்டி போய் அழகு பார்த்துருக்கேன், உன்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்போ நான் எங்கள் அப்பாட்ட வந்து சண்டை. அப்போவும் நான் வேலைக்கு போகணும்னு சண்டை போடல, கார்
கார் வேணும்னு.
கார் வேணும்னு சொன்னேன்.
சண்டை போட்டேன். உடனே அப்பா என்ன சொன்னிச்சு, ஒரு 1.5 லட்ச ரூபா லோன் எடுத்துறேன், லோன் தானே நம்ம வீடுகள்லாம், லோன் எடுத்துறேன்ப்பா, நீ கார் பாரு அப்படின்ச்சு. அப்போ உங்களை மாதிரியே நட்புகள் என் கூட பழகத்தில் வந்து அவங்கள போய் மாப்பிள்ளை இது வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரு செகண்ட் ஹேண்டு கார் ஷோரூமாக போவோம்ல, இதை மாப்பிள்ளை இதில் புகை வருது பாரு, இது நல்ல கார் இல்லை மாப்பிள்ளை, இதில் டயர் இல்லை மாப்பிள்ளை, இதில் அடிபட்டிருக்கு பாரு, இதில் இது பண்ணிருக்கு பாரு, இதில் டிக்கி சரியில்லை, இந்த கம்பெனி தான் போவோம், அது போவோம், இது போவோம்னு சொல்லி சொல்லி இப்படியே ஒவ்வொரு கம்பெனியாக டெய்லி போய் போய் வண்டி பார்த்து பார்த்து அது ரேட்டு அது இதோடைய இது எல்லாமே மைண்டில் ஏறிட்டு ஏறினோடனே என்னாச்சுன்னா நம்மளும் கார் எடுத்து சேல்ஸ் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்து சேல்ஸ் பண்ணுதோம். சேல்ஸ் பண்ணி அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆகுது. அதை ஒரு கம்பெனியாகவே போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோரூமாக போடுதேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து என் காரை விற்றுத்தான்னு அவங்க விடுதாங்க. என்கிட்ட அப்படியே கார் பெருகுது, அப்படியே டெவலப் ஆகி வருது. அப்போது ஒரு 5 வருஷம் கழித்து உங்கள் அப்பா வராங்க. வந்தோடனே எனக்கு மனசில் இருக்கும்ல அந்த விஷயம். அப்போ வந்து நான் காரே இல்லை, இப்போ என்கிட்ட ஒரு 80 to 100 car நிற்கும் என்கிட்ட, சரியா? என் செட்டில் மட்டும் ஒரு 100 கார் நிற்கும். அப்போ இவங்க அப்பா வராங்க. வந்தோடனே இருந்தாலும் நம்ம கேட்காம இருக்க முடியாதுல்ல, மாமா நல்லா இருக்கீங்களா அப்படின்னேன். உடனே அம்மா இப்படி நீங்கள் வளருந்தானங்க எனக்கு ஆசை அப்படின்னாங்க. வளர்ந்துட்டேனா அப்படின்னேன். ஆமாம் வளர்ந்துட்டேன் அப்படின்னாங்க. நீ நல்லா இருக்குன்னு தானே நான் சொன்னேன் கண்ணு அப்படின்னாங்க. நீ நல்லா இருக்கணும்னு சொன்னீங்க, எந்த பொண்ணை பெற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்க தப்பு கிடையாது. ஆனால் நீ ஒன்றரை பொண்ணை காரில் கூட்டு போகணும்னு கேட்டீங்க, ஞாபகம் இருக்கா அப்படின்னேன். ஆமாம் ஆமான்னாங்க. 100 கார் இருக்குது, எந்த காரில் உங்கள் பொண்ணை கூட்டு போகணும் அப்படின்னு. ஒரு எனக்கு இருந்தாலும் கேட்கணும் எனக்கு ஒரு ஆசை, அதை கேட்டேன். கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகிட்டு, அப்பா கேட்டோம்ப்பா அப்படின்னா, நீ ஏமா அப்படிலாம் கேட்க அப்படின்னா, ஏ இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் மனசு இருக்கலாப்ல, உன்னை கேட்டிருக்காங்க, உன்னை எந்த காரில் கூட்டு போகணும்னு கேட்டாங்க, இன்னைக்கு எந்த கார்னாலும் நீ போகலாம் அப்படிங்கிற நிலைமையில நம்ம வந்துட்டோம்லா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே ப்ரோ, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க, நிறைய சொன்னீங்க. எக்ஸ்க்ளூசிவா ஒரு படத்தோட கதையவே நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க. இது எத்தனை டேரக்டர்ஸ் பார்த்தாலும் இது ஒரு தனியா ஒரு படத்தோட கதையை வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க. ஸோ என்னதான் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும், நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலும், ஸோ உங்களோட காதல் அப்படிங்கிறது என்னைக்குமே வந்து ஒரு மாறாத ஒன்று. ஸோ அது நீங்க அவங்க மேலே வச்சிருக்கிறதாகட்டும், அவங்க உங்க மேலே வச்சிருக்கிறதாகட்டும், ரெண்டுமே வந்து ஒரு மாறாத ஒன்று. ஏன்னா இவ்வளோ வருஷம் இவ்வளோ டிராவல், ஏன்னா அப்பா அம்மாவுக்கு வந்து இவ்வளோ வளர்த்துருக்காங்க, இவ்வளோ பேர் வந்திருந்தாலும் உங்களை விட்டு கொடுக்காம இருந்தாங்கன்னா அதுதான் அவங்களோட லவ். இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே, இதுக்காக வந்து இந்த பொண்ணை நம்ம வச்சிருக்கணுமா, நம்ம உயிர் போயிடக்கூடாதுன்றக்காண்டி நீங்க விடாம இருந்தீங்களா? ஸோ அதான் உங்களோட லவ். ஸோ இந்த ரெண்டு லவ்வும் அப்படியே லைஃப் லாங் போய்கிட்டே இருக்கணும். நீங்க இதுக்கப்புறம் நிறையா சாதிக்கணும், நிறைய விஷயங்கள் வந்து பண்ணணும்னு எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். நன்றி. Thank you.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.